கருப்பு வெள்ளை திரைப்படங்களின் விவரங்களை அறிந்து கொள்ள வந்திருக்கும் கலை உள்ளங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் தொடர்ந்து வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படங்கள் பக்த புரந்தரதாஸ் மற்றும் பக்த ஜெயதேவ் என்ற இரண்டு படங்களாகும். இந்த இரண்டு படங்களும் இந்து மதத்தின் வைணவ கடவுளான விஷ்ணுவின் புகழ் பாடும் இரு பெரும் புலவர்கள் ஆவார்கள் இந்த இருவரும். இந்த பக்த புரந்தரதாஸ் கர்நாடக மாநிலத்தில் பிறந்து கடவுள் விஷ்ணுவின் மீது பக்தி கொண்டு தன் செல்வந்த வாழ்க்கையை விட்டு எதன் மீதும் பற்று இன்றி விஷ்ணுவை எண்ணி பாடுவதில் மட்டுமே பற்று கொண்டு பாடல்களை புனைவதிலும் பாடுவதிலும் சிறப்பு பெற்றார். இவரே கர்நாடக இசையின் தந்தை என போற்றப்படுகிறார். இவர் ஆரம்ப இசை பயிற்சிக்கான ஸ்வர வரிசைகள், ஜண்டை வரிசைகள், அலங்கார கீதங்கள் முதலியவற்றை இயற்றியுள்ளார். மாயா மாளவ கௌளை என்னும் ராகம்தான் ஆரம்ப பயிற்சி பெறுவதற்கு ஏற்ற ராகம் என தேர்ந்தெடுத்தவரும் இவரே. மைசூர், மகாராஷ்டிரா போன்ற இடங்களில் மக்களுக்கு விஷ்ணுவின் பக்தி பாடல்களை பாடி ஜீவ சமாதியாயிருக்கிறார். இவரின் வாழ்வை அப்படியே தேவி பிலிம்ஸ் என்ற பட நிறுவனம் பி கல்யாண ராம பாகவதர், ஜி கிருஷ்ணசாமி, திருபுரம்பா சரஸ்வதி ஆகியோரை நடிக்க வைத்து பதினாலாயிரம் அடியில் எடுக்கப்பட்டு பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அன்று வெளியிட்டிருக்கிறார்கள் என்ற தகவலை தவிர வேறு எந்த தகவலும் இந்த பக்த புரந்தரதாஸ் திரைப்படத்தினை பற்றி நமக்கு கிடைக்கவில்லை. அடுத்ததாக பக்த ஜெயதேவ் என்ற படத்தினை பற்றி பார்ப்போம். இந்த பக்த ஜெயதேவ் என்பவர் பனிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சமஸ்கிருத கவிஞர் மற்றும் விஷ்ணு மேல் தீவிர பக்தி கொண்டு சராசரி மனித வாழ்வை துறந்து கடவுளின் புகழ் பாடுவதை தொழிலாக கொண்டு பிச்சைக்காரராகவும் இருந்திருக்கிறார் இந்த ஜெயதேவ். சீக்கிய மதத்தின் முதன்மை வேதமான குரு கீரத் சாஹிப்பில் சேர்க்கப்பட்டுள்ள பாடல்களில் ஆரம்பகால ஆசிரியர் இந்த ஜெயதேவ் என்பவர்தான். இவரின் பாடல்கள் எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகள் ஒரிசா அரசு பாதுகாப்பு இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இவரின் வாழ்வை ரம்பா பிலிம்ஸ் பதினாறாயிரம் அடியில் எடுத்து இருபது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அன்று பக்த ஜெயதேவ் என்ற பெயரில் படமாக வெளியிட்டு இருக்கின்றது. பி எஸ் வி ஐயர் என்பவர் இப்படத்தை இயக்கியிருக்கிறார். செல்லம் என்ற தமிழ் நடிகையை தவிர மற்ற நடிகர்கள் எல்லாம் வடநாட்டு நடிகர்கள் நடித்திருப்பதாகவே தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இதை தவிர வேறு எந்த தகவலும் இந்த பக்த ஜெயதேவ் திரைப்படத்தினை பற்றி நமக்கு கிடைக்கவில்லை. அடுத்ததாக இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் தொடர்ந்து அடுத்தடுத்து வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து அனைத்து வீடியோக்களையும் நேயர்களை நீங்கள் பார்த்து ஆதரவை அளித்து தங்களின் கருத்துக்களை எழுதி ஆதரவளிக்கும்படி அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.